Hi guys, so ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு திங்ஸ் வச்சு நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இதுதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தால் மட்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஒரு இயற்கையாக ஒரு திரவ உரம் வந்து பண்ண போகிறோம். திரவ உரம் அப்படின்னா அது வந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர். அது வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுனால டக்குன்னு, அதாவது சத்துக்கள்லாம் வந்து அப்சர்வ் ஆயிரும் அந்த செடிகளுக்கு. ஸோ இதை வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதை தான் வந்து நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ஃபெர்டிலைசருக்கு மெயினாக நான் யூஸ் பண்ண மூலப்பொருள் என்ன அப்படின்னா Chinese potato, அதாவது சிறுகிழங்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸோ இல்லை வந்து மந்த்லி ஒன்ஸோ நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த தோல்லாம் நம்ம பீல் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வெளியே போட்டுருவோம் வேஸ்ட்டாக. அந்த தோல் யூஸ் பண்ணி நம்ம வந்து இப்போ ஃபெர்டிலைசர் செஞ்சுருக்கோம். ஸோ இனிமேல் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம நார்மலாக ஒரு சின்னதாக நம்ம வீட்டில் ஒரு கார்டன் மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு சில பேர் ஃபெர்டிலைசர் ஆல்மோஸ்ட் ஒரு 80% வந்து ஃபெர்டிலைசர் போடணும் அப்படின்னா நம்ம கடைகளில் தான் டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம நேச்சுரலாக நம்ம வீட்டிலேயே செய்யலாம். அண்டு இது வந்து கொஞ்சம் செய்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ அந்த சிறுங்கிழங்கோட தோல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட பெனிஃபிட்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நான் தம்ப்நெயிலில் போட்டிருந்த மாதிரி சாயில் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணியிருந்தேன். சாயில் அமெண்ட்மெண்ட் அப்படின்னா ஒரு மண் இருக்குது அப்படின்னா மண்ணுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதாவது ஒரு வளம் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால மண்ணோட அமைப்பு வந்து மாறுது. ஸோ வந்து அதோட ஸ்ட்ரக்சர்லாம் வந்து சேஞ்ச் ஆகுது அண்ட் அதோட சத்துக்கள் அதிகமாக பெருக்க செய்யுது. இப்படி இருந்தாலே நம்ம அந்த மண்ணோட வளம் கூட கூட நம்ம எந்த ஒரு செடி நட்டாலும் அது நல்லா ஆரோக்கியமாகவும் வளரும் அண்ட் நல்லா பெருசாக பூக்கள்லாம் வந்து நிறையா வந்து நம்ம பூக்கும். இது யூஸ் பண்ணுறதுனால அந்த சாயில் அமெண்ட்மெண்ட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஃபெர்டிலைசர் எடுத்துட்டோன்னா சீசன் மாற்றி மாற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள், ஒரு ஃபெர்டிலைசர் எடுத்துட்டோம் அப்படின்னா ரெய்னி சீசனில் இது யூஸ் பண்ணக்கூடாது அண்ட் வெயில் அடிக்கிற நேரத்தில் இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் எந்த டைமில் வேணால் நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். செடிக்குன்னு எடுத்துட்டால் ஒரு நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி இதில் மெக்னீஷியம், பாஸ்பரஸ் அப்படின்னு நிறைய நியூட்ரியன்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வீரியமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஸோ நார்மலாக ஒரு செடிக்கு டைலூஷன் அதுவே வந்து ஒரு ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷனாக தான் இருக்கும் நியூட்ரியன்ஸ்லாம். ஸோ நீங்கள் இதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் பெரிய வாளி ஏதாவது உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு அந்த தோலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி கெப்பாசிட்டி சூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க.
அதுக்கப்புறமா இதை 24 ஹவர்ஸ் வந்து நான் விட்டுருந்தேன். ஒரு சில பேர் வந்து ஒரு 5 டேஸ் 3 டேஸ் அந்த மாதிரி கூட விடுவாங்க. ஸோ டிபெண்டிங் அப்பான் உங்களுக்கு எப்படி தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது 24 ஹவர்ஸ். 24 ஹவர்ஸ்னால் மோஸ்ட்லி அதில் நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் நம்ம செஞ்சது வந்து ப்ராசஸ் ரொம்ப ஈஸி. டேரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு தண்ணியில் 24 ஹவர்ஸ் போடுறோம். இதுக்கப்புறம் டைலூஷன் ஸ்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலும் அதை வந்து டைல்யூட் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு கப் நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா 24 ஹவர்ஸ் கழித்து அதை நம்ம டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் அப்படின்னா அதிக சத்துக்கள்லாம் அந்த தண்ணியில் ஊறி இருக்கும். அது அப்படி கொடுத்தா அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா நியூட்ரியன்ஸ் போய் அதிகமாக தேவைக்கு அதிகமாக நியூட்ரியன்ஸ் போய் அந்த செடி வந்து அப்படியே கொஞ்சம் கருக ஆரம்பித்து கொஞ்சம் டெட் ஆயிரும். ஸோ எந்த ஒரு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலும் அதை டைல்யூட் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் நம்ம டைல்யூட் பண்ணுறோம். இப்போ இந்த ஃபெர்டிலைசர் வந்து 24 ஹவர்ஸ் கழித்து அதில் இருக்கிற சக்கையெல்லாம் நான் ஒரு சக்கையெல்லாம் நல்லா பிழிஞ்சு அதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்து வடிகட்டி நான் ஒரு இதில் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இதே கப்பில் நான் 5 மடங்கு தண்ணி நார்மல் வாட்டரை வந்து அதில் நான் ஊற்றுறேன். இந்த மாதிரி ஊற்றுறேன் அப்படின்னா நம்ம சத்துக்கள்லாம் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம செடிகளுக்கு வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்புக்கு 5 மடங்கு நம்ம தண்ணி, 5 மடங்கு அப்படின்னா ஒரு 5 to 6, ஒரு 6 கப் கூட சேர்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து எப்பப்போ கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு இருக்குது. அதாவது நீங்கள் இப்போ வேறு ஏதாவது ஃபெர்டிலைசர் இந்த சேம் டைம் யூஸ் பண்ணுறீங்க, லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. 15 days once liquid fertilizer வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போது இது கொடுக்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி இன்னொரு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் அது வந்து ஒரு 15 டேஸ் வந்து கழிச்சு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ லிக்விட் ஃபெர்டிலைசர் பற்றி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். நிறையா போட்டிருக்கேன். நிறையா பேர் ரொம்ப பேர்லாம் வியூஸ் பார்த்துருக்கீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்பட்டா அப்படின்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. 15 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தா போதும். நான் இப்போது 2 நாள் வந்து செடிகளுக்கு நான் தண்ணியே கொடுக்கல. ஸோ ஒரு போன வாரம் ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால நான் அப்படியே நான் விட்டுட்டேன். இப்போது அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுனால ட்ரையாக இருக்கும். ஸோ அப்படி கொடுத்தா அப்படின்னா டக்குன்னு நியூட்ரியன்ஸ்லாம் போய் சேர்ந்துரும்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். ஸோ மோஸ்ட்லி என் வீட்டில் வந்து நான் இந்த மாதிரி தான் 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நானே இதை ப்ரிப்பேர் பண்ணி நான் டைலூட் பண்ணி செடிகளுக்கு நான் கொடுத்துருவேன். கடையிலலாம் போய் எதுவும் டிபெண்ட் பண்ணுற மாதிரி நான் வச்சுருக்க மாட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டு எரு இருந்துச்சு அப்படின்னா அதையுமே இந்த மாதிரி டைலூட் பண்ணி நான் கொடுத்துருவேன். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரிசல்ட்ஸுமே வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பாருங்கள். I hope இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.